என்ன நீ அப்பல இருந்து பாத்துக்கிட்டு இருக்க? இதுல இருக்க அரை கிலோ கறியும் நீனே எடுத்துட்ட.
ம் 4 நவலு
இருக்கிறதே அரை கிலோ தான்.
நான் படுக்கலான் இருந்தேனே.
படுக்கவும் மாட்டாங்களே. சரி
வணக்கம் Anthonyin Alapparaigal.
Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் சூப்பராக பிரியாணி கிண்டணும். அந்த பிரியாணியை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து ஃபுட் சேலஞ்சு பண்ண போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காது. முட்டை, அது தயிர், வெங்காயம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரியாணி மட்டும் தான் இருக்குது. அதை நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணி
ஆமாம், அதில் கொஞ்சம் கறி கிடக்கும்.
இந்த போட்டிக்கு நடுவர் நான் தான்.
கால எவ்வளையோ போட்டிகள் விளையாண்ட மரிதாஸ் இந்த போட்டிக்கு நடுவராக நியமனிக்கிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயங்கரமாக நம்ம வீட்டுக்கிட்ட பனைமரம்லாம் இருக்குல்ல, அந்த பனைமரத்துலேருந்தே பனை ஓலையை பறித்து அதை நம்ம இலையா சூப்பராக சாப்பாடு யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த கறி குழம்புலாம் சாப்பிடும் போது இந்த பனையில தான் கட்டி தருவாங்க. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா
சரி சரி, இந்த போட்டிக்கு ரூல்ஸு ரேக்ஸ் எல்லாம் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
பிரியாணியை மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும். இலையும் சேர்த்து சாப்பிடலாம். இலையும் சேர்த்து சாப்பிட்டா அந்த போஸ்ட்
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
அதாவது இலை மிஞ்சலைனாலும் பரவாயில்ல, சோறு மிஞ்சக்கூடாது.
ஓகே, ரெடி ஆச்சலாமா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு வைக்க போகிறது யாருன்னா நம்ம மரிதாஸ்.
1
1
2
2
3 படிக்கலாமா?
நீ படிட்டு அவளுக்கு வச்சுட்டு.
ஓகே, நான் 10 வச்சுங்க. 1 2 3 4 5. ஓகே,
அது ஏன் எனக்கு மட்டும் சோறு நிறைய வருது?
4. சரிசமமாக தான் வருது.
ஏ கொலை பண்ணி கரண்டி நிறைய நிறைய வந்து அங்கே போடுறான்.
5. சரியா? 5.5
கரண்டில வரவே இல்லை எனக்கு. கரண்டி பூரா வந்து. ஆமா, நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல?
5.5.
ஆமா, நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா இல்லையா?
ம் நடுவர் தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு.
நடுவர் பொதுவில் தான் இருப்பேன். நான் மீற மாட்டேன்.
நடுவரை நியமிச்சிட்டோம்னா வீடியோ கீடியெல்லாம் பார்க்கவே கூடாது. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான்.
சரியா? 1
ஏ சும்மாறா.
2
அம்மா தம்மையில திண்டுப்பீங்களா?
3.
ம்
ஏ வாய் ஊத்துடா.
1 2 3 ready start.
ஏதோ பக்கத்தில் இல்லையே.
அது இலை இல்லை ஓலை.
என்ன சாப்பிட்றியா?
ம் போன ஸ்பீடுக்கு வெளியே எடுக்கிறிய,
நம்ம தானே
எடுத்தோன்னு எலும்பு முழுங்க.
அடே என்ன சாப்பிடுறீங்க?
எலும்ப முழுங்கிடுறதா?
இப்பெல்லாம் கறியை ஃபுல்லாக ஒதுக்கணும்.
அடே என்ன சாப்பிடுறீங்க?
அதுக்கடுத்து சோத்தை உருண்டையை வெட்டி குழம்பு வச்சு அப்புறம் தான் வின் பண்ண முடியும்.
ஐடியா கேளு, ஐடியா கேளு.
கறியை வேணால் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது நம்ம எலும்பை கடிச்சிட்டோம்னா வருஷத்தில் துப்ப தந்துடும்.
ஆஹா
ஓலை வெட்டிட்டா வெட்டிட்டா
போட்டியில் ஜெயிக்கணும்னா இதெல்லாம்
வளர்ந்துட்டோமா காந்தி.
பார்த்து வெட்டிட்டு அது உளும்பு வெட்டுதான்.
சிங்க பெண்ணுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா? எதாவது அடிங்க, குழப்பி அடிங்க.
ஏங்க பக்கத்தில் ஒருத்தன் கருவிக்கிட்டே இருக்கான்.
சிங்கப்பெண்ணு முண்டக்கண்ணு செவந்த மண்ணுன்னு.
எல்லாரும்
யாரையே குத்தி கேட்டு சொல்லுது.
தாச்சி ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஆ, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சாங்க.
என்ன ரத்த கண்ணீர் வருது கண்ணுல?
அது குங்குமம்.
எனக்கு உண்மையாவே ரத்தம் வருது
எங்க?
கையில.
ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? ரெண்டு பேருமே அடிச்சு பற்றி விட்டு நானே சாப்பிட்ற மாதிரி.
மொத்தத்தையுமா?
ம்.
உன் மண்டையை உடச்சிட்டு ஓடிடு.
கொலை வெறி பசியில தின்னு இருக்காள். சும்மாலாம் இல்லை, போட்டிக்காண்டி திங்கல.
அங்கே முடிஞ்ச சோறு.
நீ வெறுசா கொடுத்தாலும் இப்படிதான் திம்பாளுங்க.
3 மணி வரை பட்டினியா உட்காந்துருக்கான்.
3 மணி 10 மணிக்கு நீ காரை நிப்பாட்டாதான்
தாச்சி சஸ்லி தாச்சி இலக்காதியா இப்படிலாம் சாப்பிட்டு அடி சேர்த்துக்காங்க. இங்கே திணறிட்டு
சொல்லிக்க போறியோ?
அடிங்க. ரெண்டு உருண்டை எடுத்தா லாக்கு லாக்கு வாயில விடுங்க.
நான் ஸ்பீட்ல போயிட்டு
சும்மா இருக்கே, ஓலையை கொண்டு அடிக்குவா.
ஏதாவது கறி தான் உங்களுக்கு கம்மி. இங்கே கறி நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் ஈஸியாக வின் பண்ணிடலாம். அடி சேர்த்துங்க.
பறந்துக்கிட்டு இருக்கேன் நான்.
தண்ணியா தீரா, தண்ணியா திஷ்டியா?
தண்ணி இருக்கு.
என்ன
கையில வெட்டிட்டு மாமா காந்தது ரொம்ப.
உங்களுக்கு ஈஸியான போட்டியாளர் தானே மரிதாஸ்னா? கை கால ஆடு.
அங்கே சோறு முடிஞ்சுச்சு.
மரிதாசனா கைகாலெல்லாம் ஆடாது, தெரியும் அவன் தான் ஜெயிப்பான்னு.
என்ன சேர்த்துட்டேன் நில்லு. நான்
போய் போய் போய்.
இது என்ன ஆக்ஷன்ரா? ஆனா
பிரியாணி வாவான்னு சொல்லுது.
இவன் அம்பேர் வச்சதுக்கு உங்களுக்கு வயிறு ஓடுறதுக்கு வச்ச மாதிரி இருக்கு. கருவுரானிய
இங்கே வேறு ரிட்டன் ஆகிட்டு.
ஓலையில ஒரு பூரா இருந்துச்சுடா, தின்ட்டாளுகளாங்க.
ஆமா.
ஏ ஒன்றுடே என்ன சொல்லி இங்கே வர்ற உங்க அம்மா பாரு. டே மூணாவது ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு பிரியாணி. அவளு எதுக்கு வா கமாண்ட்ரிக்கு வா, ஏதாவது சொல்லுவா. இல்லை காமெடியாக சொல்லுவா.
அவன் பாட்டில் இருக்கிறவனா நீ சும்மா இரு. இந்த தலைவர் போர்வையோட வர்றாரு.
உங்களுக்கு
தூங்க வந்திருக்கு.
மாப்பிள்ளை தூங்கு.
தாச்சி முடிஞ்ச தாச்சி தாச்சி அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. கறியை மட்டும் ஓரமாக ஒதுக்கிட்டு ரெண்டு உருண்டை தான் இருக்கு.
சியான்சி யார் செய்ப்பா?
எடுத்து அடிச்சுங்க.
எனக்கு தெரியல
உங்க மம்மி ஜெயிப்பாங்க.
அண்ணா.
சித்தப்பா, நான் ஒன்று சொல்லவா?
ம்
நீங்க யாராவது சவச்சிங்கன்னா நீங்க 10,000 ரூபாய் கொடுக்கணும், சரியா?
ம் சரி.
ஆ நான் 10 ரூபா கொடுக்கேன். 10 ரூபா கொடுக்கேன்.
10 ரூபாய்க்கா? அப்பனா நொங்கு படுத்தா 10 ரூபா.
நொங்கு இந்தா இருக்கு, ஏறி பறிச்சு கொடு. 10 ரூபாலாம் வேண்டாம், நொங்கு பறிச்சு கொடு.
நான் தான் நான் கேட்க மாட்டேன். 10 ரூபா கொடுக்கணும்.
ஆ கடுக்கா கடுக்கா.
அது கடுக்கல.
சரியா நொங்குடா.
எஸ்கேதாச்சி முடிஞ்சு எடுத்து அடிங்க.
டேய் மரிதாசு, அருவா இருக்குல்ல, ஏறி வெட்டி போடுவேன்.
ம்.
சரியா நொங்குடா அது.
நொங்கு வேணும் சித்தப்பா.
ஒரு 2 கொலை வெட்டினா போதும்.
ஆ ஒரு ரூபா அவர் சொல்லுவாங்க.
இல்லை கூட்டிட்டு வாவேன் அவரை.
அவர் எங்கே நிற்காரு, கூப்பிட்டா வெட்டி கொடுத்துருவாரு டக்குன்னு.
சின்ன பிள்ளை அழுகுதுன்னு சொல்லி கேட்டு
கூடவா இங்கே நிற்காரு.
அதில் போனார் இப்போ தான்.
பணம் ஏறிக்கு இருந்தா வரமாட்டாரு.
இப்போ தான் போனார், கூப்பிடு. அருவா எடுத்துகிட்டு போ. அவர் அருவா தானே.
செஸ் கிளியத்தாச்சி வின் பண்ணிடுவாங்க.
வின்
நான் தான் சொல்றேன், செட்டில் ஏதாவது ஜெயிப்பாங்கன்னு.
சுமித்ரா தான் ஜெயிப்பாங்க.
இந்த போட்டிக்காண்டி பல நாள் பிராக்டிஸ் எடுத்த மாதிரில இருக்கு.
இல்ல, எங்க அம்மா தான்.
கறியை ஒதுக்கு, கறியை ஒதுக்கு.
போண்டா கோழி எப்படா இருக்கு செவிக்குது?
கறியை ஒதுக்குங்க, கறியை ஒதுக்கிறாட்டிங்க.
அம்மா கறி எப்பா நீ போண்டா பண்ணு.
மரிதாச செவிக்கிறக்காண்டி பிராக்டிஸ் எடுத்தது, மாட்டினது சுமித்ரா. என்ன
யாரு
மரிதாசெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பா வந்து போண்டா கொள்ளுங்க. அப்பா பண்ணி
இவர் 7 பாயிண்ட் சொல்லுங்கடா.
வயித்தால ஓடிடாம.
வயித்தால ஒன்றா பொழைச்சிக்கிறாங்க, எதுவுமே ஓடலைன்னா தான் பொழைக்க முடியாது.
எவ்வளோ கறி தெரியுமா எனக்கு? இங்க பாருங்க மாமா, ஒரு கிலோ கறி.
மருதாஸ் மாமா உங்க நிறையா.
யாரும் எடுக்க விட்டியலா, தொட விட்டியலா?
இல்லை, இப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கறி கூடிடுச்சுன்னு சொல்ல வர்றாங்க, அதனால சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
மாமா எவ்வளோ கறி, இவ்வளோ கறியும் தின்றுருக்கேன் உட்காந்து.
ஐயே சியான்றா இருக்கா?
அப்போ சோறு மட்டும் தான் நீங்கள் போட்டியா? அளவு எதில் வச்சு சும்மா கரண்டி அளவா,
சித்தி எனக்கு ஒரு கறி கொடுங்க.
இல்லை, அது மரிதாசு அளவு.
கடையில அள்ளி குத்திட்டான்.
சித்தி எனக்கு ஒரு கறி கொடுங்க.
கண்ணளவா?
எனக்கு ஒரு கறி கொடுங்க.
இரு முடியட்டும், எப்படி மிஞ்சிங்கிட்டு.
முடியும் கறி எடுத்து சாப்பிடுங்க.
ஏய் பொரிய கொஞ்சம் இங்கிட்டு வா, அவளை இழுறாங்கிட்டு.
நீ தான் பிரியாணி திண்ணில சைனா.
தின்ன மாட்டேன்னு சொல்லிட்டா பாத்தி.
கறிக்கு
என்ன கொலக்கட்டை உருண்டை மாதிரி உருண்டி உருட்டி உருட்டி உள்ள உள்றாங்க.
போதும்.
இந்த யானைக்கு உருண்டை உருட்டி உருண்டை உருட்டி வாய்க்குள்ள தபக்கு தபக்குன்னு தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி உருண்டை உருட்டி உருண்டை உருட்டி டொபக்கு டொபக்கு.
சுமித்ரா தோத்துட்டேன்னு சொல்லு.
சீ, நான் தோத்துட்டேன், பரவாயில்ல.
ஃபினிஷ் ஆகட்டும்.
முடியலையா? வச்சுட்டா.
வேணாம் வேணாம்.
திணறிட்டா. சரியான பசியில களத்துல இறங்கணும் சொன்ன.
உடல் செத்துட்டு.
இந்த ஜீவனை மரிதாசோட போட்டி உடச்சுன்னா இன்னையில இருந்து மரிதாசோட சரியான
இதோட பிரியாணி பட்டினம் ரெண்டாவது வாட்டி ஜெயிக்கேன்.
பிரியாணி போட்டி நான் மட்டும்தான் செவிச்சேன் குய்யால. அப்ப மரிதாசுக்கு உங்களுக்கு பிரியாணி போட்டி தான் வைக்கணும் போல.
அதே அதே பிரியாணி போட்டு என்கிட்ட ஒரு தடவை தோத்துருக்கான்.
இந்த சித்தி வச்சுட்டா, சித்தி வச்சதுல சாப்பிடு. இந்தா சித்தி வச்சதுல சாப்பிடுங்க. போங்க
தாமா
எனக்கு வேண்டாம்.
சாப்பிடுங்க.
எனக்கு அதான் வேணும்.
நீ சாப்பிடு.
நான் வின்னிங் வின்னிங் சொல்லிக்க.
ஆ
ஐ கறியெல்லாம் அம்மா
பாருங்க மாமா, உங்களுக்கு தெரியாது, கையை பொழந்துட்டு யாருக்கும்
இந்த
எங்க?
எனக்கு இருந்தா இங்கே இதுல
போட்டியில் வெற்றி பெற்றது செஸ்கிலியத்தாச்சி.
நகத்துல பொழந்து ரத்தம்.
அவங்களுக்கு சிறப்பரிசு உண்டு.
ஆமா நொங்கு
சுமித்ரா என்னதான் தோல்வி உற்றாலும் சிறப்பாக பங்கெடுத்ததுக்கு வாழ்த்துக்கள்.
ஐயோ உரைக்கி பண்ணுதாங்க.
வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு சகச்சம்னு சொல்ற ஒரு பழம் அடமொழியோடையே
அதுக்கு அகரதி நான் தான்.
மல்லியோட
எல்லா இடத்துலையும் தோக்குறோம், ஆனா கலந்துக்கிறோம்ல முதல்ல என்ன?
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கலக்கணும்.
மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க. மீண்டும் அடுத்த என்ன யாருங்க நகத்திலே போட்டுட்டு.
நொங்கு நொங்கு.